மெயினாக ஜிவிஎஸ் வந்து இலவச வேலைவாய்ப்பு தகவல் மையம். இதுக்கு கால் பண்ணுற டைமிங் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே கூப்பிடுங்க. அப்போ தான் நிறுவனங்கள்லேயும் கம்பெனி ரிசீவ் பண்ணுற ஹெச்ஆர் இருப்பாங்க. உங்களுக்கு கம்பெனி நம்பர் நாங்கள் அப்போவே அனுப்பணும்னு நீங்கள் அப்போவே கூப்பிட்டு பேசிட்டு அப்போவே வேலைக்கு சேர்ற மாதிரி எல்லாமே லைவ் ஜாப்ஸ் தான். அதனால ஆஃபீஸ் டைமிங் காலையில் 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அந்த டைமிங்கில் மட்டும் கூப்பிடுங்க. அது இல்லாமல் மற்ற நேரங்கள்லேயே தினமும் 100லேருந்து 150 ஃபோன் வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் மிஸ்டு கால் எடுத்து தான் நம்ம ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் பேசுவாங்க. அதுக்கு உங்களுக்கு திரும்ப கால் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா காலையில் 10 மணிலேருந்து கால் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கேப்பில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் ஆயிரும் ஃபோன் திரும்ப வர்றதுக்கு மிஸ்டு கால் பார்த்துட்டு. அதனால காலையில் 10 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே கூப்பிடுங்க. வாங்க, இந்த வாரம் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, உங்கள் ஏரியாவில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். மே மாதம் தொடங்கிருச்சு. முதல் சண்டே வாண்டடு உங்களுக்கு இந்த வீடியோவில் உறுதியாக வேலை கிடைக்க போகுது.